நாளைய தினத்துல செல்வ செழிப்பு ஏற்படணும் அப்படின்னா எளிமையாக கிடைக்கக்கூடிய இந்த ஒரு பொருள் மேல ரூபாய் நோட்டை வைத்து இந்த முறையில தீபத்தை ஏற்றுங்க. அந்த ஒரு ரகசியமான பொருள் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். நம்ம அனைவருக்கும் தித்திக்கும் திருநாளான பொங்கல் பண்டிகை வரப்போகுதுங்க. பொங்கல் பண்டிகை அப்படின்னாலே தமிழர்கள் அனைவருக்கும் ரொம்ப சந்தோஷமான ஒரு பண்டிகையா திகழுதுங்க. ஏன் அப்படின்னா தொடர்ச்சியா 3 நாட்கள் விடுமுறையும் விடுவாங்க. அந்த நாள்ல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தினமாக கொண்டாடுவோம். பொங்கல், மாட்டு பொங்கல், காணும் பொங்கல் அப்படின்னு தொடர்ச்சியா அந்த 3 நாட்கள் கொண்டாடுவோம். அந்த மாதிரி கொண்டாடக்கூடிய பொங்கல் வருது இல்லையா, இந்த நாள்ல நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை செய்திடுங்க. இந்த பரிகாரத்தை ஏன் செய்யணும் அப்படின்னா அந்த வருடம் முழுவதும் நமக்கு செல்வ செழிப்பு வேணும் அப்படின்றவங்க கண்டிப்பா நாளைய தினத்துல இந்த 10 ரூபாய்க்கு நான் சொல்லக்கூடிய இந்த பொருளை வாங்கி தீபத்தை ஏற்றிடுங்க. அது என்ன பொருள் அப்படின்றத பார்த்துடலாம். அதே மாதிரி இந்த தீபத்தை செல்வ செழிப்புக்கு மட்டும் இல்லாம கடன் பிரச்சனை இருக்கு அப்படின்னா கண்டிப்பா இந்த தீபத்தை நாளைய தினத்துல ஏத்துங்க. யாருக்கெல்லாம் கடன் இருக்கு, எந்த தொகையில கடன் இருக்கு அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அவங்களுக்கு கூடிய விரைவில் இந்த கடன் எல்லாம் அடைஞ்சிருங்க. தை முதல் நாளான நாளைய தினத்துல இந்த ஒரு பொருளை வாங்கி நல்ல நேரமாக பார்த்து இந்த ஒரு பரிகாரத்தை செய்தீங்க அப்படின்னா உங்க வீட்டுல செல்வ செழிப்பு அப்படின்றது அந்த வருடம் முழுவதும் இருந்து கொண்டே இருக்குங்க. அப்படிப்பட்ட ஒரு பொருள் என்ன அப்படின்னா அரிசிங்க. அதுவும் பச்சரிசி. அந்த பச்சரிசியை வாங்கி ஒரு தாம்பாள தட்டு எடுத்துக்கோங்க. உங்க வீட்டு பூஜை அறையில தாம்பாள தட்டுல அந்த பச்சரிசியை பரப்பிக்கோங்க. அந்த பச்சரிசி மேல உங்க வீட்டுல என்ன ரூபாய் நோட்டு இருக்கோ அந்த ரூபாய் நோட்டை அந்த அரிசி மேல வச்சு அதுக்கு மேல ஒரு அகல் விளக்கையோ இல்ல உங்க வீட்டுல இருக்க பித்தளை விளக்கையோ வைத்து தீபம் ஏற்றி வழிபாடு நாளைய தினத்துல செய்யும் பொழுது நம்ம வீட்டுல அந்த வருடம் முழுவதும் செல்வ செழிப்போட வாழ்வாங்க அப்படின்னு சொல்வாங்கங்க. அதே மாதிரி இந்த ஒரு பரிகாரத்தை நாளைய தினம் நீங்க செய்யும் பொழுது நீண்ட நாளாக இருந்த கடன் பிரச்சனை அனைத்தும் விரைவில் நீங்குங்க. ஏன்னா செல்வ செழிப்பு நம்ம வீட்டுல வர தொடங்கும். அப்ப நம்ம கிட்ட இருக்க இந்த மாதிரியான பண பிரச்சனைகள் அனைத்தையும் நம்ம தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த வருடம் அமையுங்க. அதனால யாருமே நாளைய தினத்தை தவற விடாம உங்களுக்கு கடனே இல்லை அப்படின்னாலும் செல்வ செழிப்பு வீட்டில் நிறைந்திருக்கணும் அப்படின்னு நாளைய தினத்துல இந்த ஒரு பொருளை வாங்கி அது மேல ரூபாய் நோட்டை வைத்து தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யுங்க. இத யமகண்டம் ராவுகாலத்தை தவிர மற்ற எந்த நேரத்துலனாலும் இந்த வழிபாட்டை செய்யலாங்க. யாரெல்லாம் செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.